Welcome to Jeni Crime Cuts. November 17, 2020 Kanyakumari. ஒரு பொண்ணு இறந்து போன சில மாசத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணோட இறந்த உடலை தோண்டி எடுத்து அதே இடத்துலயே அட்டாப்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதனால அந்த இடத்துல மக்கள் கூட்டம் அதிகமா இருந்திருக்காங்க. பல நாட்களா இது இயற்கையான மரணம்னு நினைச்ச போலீஸ்க்கும் அந்த பொண்ணோட ரிலேட்டிவ்ஸ்க்கும் அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி அட்டாப்சி ரிப்போர்ட்ல சில அதிர்ச்சியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்ல சொல்லப்பட்ட அந்த அதிர்ச்சியான விஷயங்கள் என்ன? இறந்து போன அந்த பொண்ணுக்கு நவம்பர் 17ஆம் தேதி என்ன நடந்தது? குறிப்பா இந்த கேஸ்ல கில்லரை ரீச் பண்ண ஒரு பேப்பர் தான் காரணமா இருந்திருக்கு. அப்படி அந்த பேப்பர்ல சொல்லப்பட்ட அந்த முக்கியமான விஷயங்கள் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குமரி மாவட்டம் முட்டம் கிராமத்துல வசிக்கிற பனிப்பிச்சை மேகலா தம்பதிக்கு 2012வது வருஷத்துல ரொம்பவே பிரம்மாண்டமா பெரியவங்களோட ஆசீர்வாதத்தால மேரேஜ் நடக்குது. இந்த மேரேஜுக்கு வந்த எல்லாருமே மேகலா ரொம்பவே கொடுத்து வச்ச பொண்ணுன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா பனிப்பிச்சைக்கு சிகரெட் மதுன்னு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்ல. இது மட்டும் இல்லாம அந்த நபர் எல்லாருக்கிட்டையும் அன்பா பேசக்கூடியவர். இப்படிப்பட்ட இந்த நபர் தான் மேகலாவுக்கு லைஃப் பார்ட்னரா கிடைச்சிருக்காங்க. அந்த ஊர் மக்கள் நினைச்ச மாதிரியே இந்த தம்பதியோட லைஃப் ஃபுல்லா சந்தோஷம் மட்டும்தான் நிறைஞ்சிருந்தது. இந்த தம்பதிக்கு 7 வயசுல ஒரு பையனும் 5 வயசுல ஒரு பொண்ணும் இருக்காங்க. பனிப்பிச்சை கடல் தொழிலுக்கு போறனால கை நிறைய வருமானம் கிடைச்சிருக்கு. அந்த வருமானத்தை வச்சு தன்னோட மனைவி குழந்தைங்களோட ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்த இந்த நபரோட வாழ்க்கையில மேரேஜ் ஆன 8வது வருஷம் யாரும் நினைச்சு கூட பார்க்காத ஒரு துயர சம்பவம் நடக்குது. நவம்பர் 17ஆம் தேதி நைட்டு மேகலா நெஞ்சு வலியால இறந்து போயிருக்காங்க. தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச பனிப்பிச்சை தன்னோட மனைவி எந்த ஒரு அசைவும் இல்லாததை பார்த்து பயந்து போய் அலற ஆரம்பிக்கிறாங்க. இவ்ளோ நாளா சிரிப்பு சத்தம் கேட்டுட்டு இருந்த அந்த வீட்டுல இப்போ மரண ஓலம் கேட்க ஆரம்பிக்குது. இந்த டைம்ல மேகலா இறந்து போன அந்த விஷயத்த மேகலாவோட பேரண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் தெரியப்படுத்துறாங்க. தகவல் தெரிஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் தன்னோட பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அலறி அடிச்சு அந்த வீட்டுக்கு ஓடி வராங்க. இப்போ அந்த வீட்ல மேகலா உயிரில்லாத சடலமா இருந்திருக்காங்க. மேகலாவோட இந்த திடீர் மரணத்தை தாங்க முடியாத அந்த பொண்ணோட ஹஸ்பண்டும் 2 குழந்தைங்களும் கத்தி கதறி இருக்காங்க.
இதுக்கப்புறமா மேகலாவோட இறுதிச் சடங்கு நடத்த எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட உடலை முட்டம் பகுதியில இருக்கிற கல்லறையில அடக்கம் பண்ணிருக்காங்க. இந்த டைம்ல மேகலாவோட பேரண்ட்ஸ் வாழ வேண்டிய வயசுல தன்னோட பொண்ணு இப்படி நெஞ்சு வலியால இறந்து போயிட்டாலே, இந்த ரெண்டு குழந்தைங்களும் அம்மாவோட பாசம் இல்லாம இனிமே வாழ போறாங்களேன்னு சொல்லி சொல்லி அழுதுட்டே இருந்திருக்காங்க. ஆனா மேகலாவோட அண்ணே அந்தோணி மட்டும் தன்னோட தங்கச்சியோட மரணத்துல ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு திங்க் பண்றாங்க. கண்டிப்பா தன்னோட தங்கச்சி நெஞ்சு வலியால இறந்து போயிருக்க மாட்டா, அவளை யாரோ கொலை பண்ணிருக்கணும். ஆனா அப்படி கொலை பண்ணுன அந்த நபர் யாரு, எதுக்காக கொலை பண்ணுனாங்க அப்படிங்கிற எந்த ஒரு காரணமும் தெரியல. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. சில நாட்களுக்கு அப்புறம் மேகலாவோட வீட்ல இருந்து ஒரு டைரியை எடுக்கிறாங்க. அந்த டைரியில எழுதியிருந்த சில விஷயங்களை பார்த்த மேகலாவோட பேரண்ட்ஸ் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. அப்படி அந்த டைரியில என்ன எழுதி இருந்ததுன்னா, நீ ஒரு வருஷம் உன்னோட அன்பை என்கிட்ட காட்டல, வேற யாருக்கோ அந்த அன்பை கொடுத்துட்டு இருக்கிற, அந்த அன்பு என்னைக்கு முழுசா எனக்கு கிடைக்கும்னு தெரியல, அந்த அன்பு முழுசா எனக்கு கிடைக்கிற வரை நான் காத்துட்டு இருப்பேன்னு எழுதியிருக்காங்க. இப்போ இந்த டைரிய மேகலாவோட அண்ணன் கிட்ட காட்டுறாங்க. இந்த டைம்ல மேகலாவோட ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் அந்த டைரியில எழுதி இருக்கிற விஷயம் உண்மையா இல்லது பொய்யான்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, திருமணமான 8 வருஷத்துல மேகலா தன்னோட ஹஸ்பண்டை பத்தியும் புகுந்த வீட்டுல உள்ளவங்களை பத்தியும் எந்த ஒரு குறையும் சொல்லல. தன்னோட ஹஸ்பண்ட் தன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேரேஜ் ஆன 8 வருஷமும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் நடந்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது தன்னோட ஹஸ்பண்டுக்கு வேறொரு பொண்ணு கூட பழக்கம் இருக்கிறதா எதுக்காக அந்த டைரியில எழுதணும்? ஒருவேளை அந்த டைரியில எழுதி இருக்கிற விஷயம் உண்மையா கூட இருக்கலாம். இந்த விஷயத்த வீட்டுல உள்ளவங்க கிட்ட சொன்னா தன்னோட ஹஸ்பண்ட பத்தி தப்பா நினைப்பாங்கன்னு நினைச்சு கூட மேகலா இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாம இருந்திருக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா மேகலாவோட ஹஸ்பண்ட் லவ் பண்ற அந்த பொண்ணு யாரு, அந்த பொண்ணு எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படிங்கிற எந்த ஒரு டீட்டெயிலும் அந்த டைரியில இல்ல. இப்போ அந்த டைரிய பார்த்த மேகலாவோட அண்ணன் ரெண்டு விதமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒண்ணு, இந்த விஷயத்த தெரிஞ்ச தன்னோட தங்கச்சி அதை நினைச்சு நினைச்சு உண்மையாவே நெஞ்சு வலியால இறந்து போயிருக்கணும். அப்படி இல்லைன்னா மேகலாவோட ஹஸ்பண்ட் தான் தன்னோட தங்கச்சிய கொலை பண்ணிருக்கணும். கண்டிப்பா இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நடந்திருக்கணும்னு யூகிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்களால யூகிக்க தான் முடியுதே தவிர அதை ப்ரூஃப் பண்ண எந்த ஒரு எவிடன்ஸும் இல்ல. இதனால மேகலாவோட அண்ணன் கண்டிப்பா ஒரு நாள் தன்னோட தங்கச்சி மரணத்துல இருக்கிற எல்லா மர்மமும் வெளியே வரும்னு நினைச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில மேகலாவோட நினைவு திருப்பலி சர்ச்சில் நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த திருப்பலி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சர்ச்சில் இருந்த ஒரு 17 வயசு மதிக்கத்தக்க ஒரு மைனர் பொண்ணு கிட்ட ஒரு சின்ன பையன் இந்த லெட்டரை என்னோட அப்பா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி கொடுத்திருக்கான். இப்போ அந்த பொண்ணு கிட்ட லெட்டரை கொடுத்த அந்த சின்ன பையன் வேற யாரும் இல்ல, இறந்து போன மேகலாவோட பையன்தான். லெட்டரை கொடுக்க சொன்ன அந்த நபர் மேகலாவோட ஹஸ்பண்ட் பனிப்பிச்சை.
இப்போ அந்த லெட்டரை வாங்கின அந்த பொண்ணு சர்ச்சில் வச்சு படிச்சா யாராவது தன்னை தப்பா நினைச்சுப்பாங்கன்னு நினைச்சு தன்னோட வீட்டுக்கு போய் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல அந்த லெட்டரை வாசிச்சு முடிச்ச அடுத்த நிமிஷமே அந்த பொண்ணு கத்தி அழுதுருக்காங்க. ஏன்னா அந்த லெட்டர்ல அந்த 17 வயசு பொண்ண செல்லமே, கண்ணே, I love யூடா செல்லம், நீ இல்லாம என்னால வாழ முடியாது, நீ மட்டும்தான் என்னோட உயிர், உனக்காக என்னன்னாலும் செய்வேன், நீ உன்னை சின்ன பொண்ணுன்னு நினைக்காத, யாருக்கும் பயப்படாத, ஒரு நல்ல முடிவா சொல்லு, நான் தனியா தவிச்சிட்டு இருக்கேன்னு எழுதியிருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த லெட்டர்ல எழுதியிருந்த இன்னொரு முக்கியமான விஷயம்தான் மேகலாவோட குடும்பத்தையே நடுங்க வச்சிருக்கு. இப்போ அந்த லெட்டரை வாங்கின மேகலாவோட அண்ணன் இனிமேலும் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சு ஸ்ட்ரெயிட்டா வெள்ளிச்சந்தை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல தன்னோட தங்கச்சி நெஞ்சு வலியால இறந்து போகல, அவளை பிளான் பண்ணி தன்னோட தங்கச்சி ஹஸ்பண்ட் தான் கொலை பண்ணிருக்கான், சோ சீக்கிரம் வந்து ஆக்ஷன் எடுத்து அவனை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 4 பக்கம் எழுதி தன்னோட காதலை வெளிப்படுத்தி இருந்த அந்த லெட்டரை வாங்கின போலீஸ் ஸ்ட்ரெயிட்டா பனிப்பிச்சையோட வீட்டுக்கு போறாங்க. இப்போ அந்த வீட்டுல இருந்த பனிப்பிச்சை கிட்ட எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அவனோட சட்டைய பிடிச்சு இழுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்படி பனிப்பிச்சை தான் கில்லர்னு கன்ஃபார்ம் பண்ற அளவுக்கு அந்த லெட்டர்ல இருந்த அந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் தான் மேகலாவை உனக்காக கொலை பண்ணுனேன்னு எழுதியிருக்கான். இதுல ஒரு கொடுமை என்னன்னா, அந்த 17 வயசு பொண்ணுக்கு பனிப்பிச்சை தன்னை லவ் பண்றதே தெரியாது. அப்படி இருக்கும்போது பனிப்பிச்சை எதுக்காக தன்னோட ஒய்ஃபை கொலை பண்ணுனா? அந்த 17 வயசு பொண்ணு யாரு? எப்படி பனிப்பிச்சைக்கு அந்த 17 வயசு பொண்ணு மேல காதல் வந்ததுன்னு பார்க்கலாம். 2012வது வருஷம் மேரேஜ் ஆன பனிப்பிச்சை மேகலா தம்பதி 2 பேரும் தன்னோட 2 குழந்தைங்களோட ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. மீன்பிடி தொழிலுக்கு போற பனிப்பிச்சைக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாததுனால தான் சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் தன்னோட ஒய்ஃப் கிட்ட கொடுத்து தன்னோட செலவுக்கான பணத்தை கூட மேகலா கிட்ட இருந்து தான் வாங்குவான்னு சொல்லப்படுது. ஒரு அக்கா, 5 அண்ணன் இப்படின்னு பனிப்பிச்சையோட கூட பிறந்தவங்க மொத்தம் 6 பேரு. பனிப்பிச்சை தான் அந்த வீட்டுல செல்ல பிள்ளையாவும் இருந்திருக்காங்க. இவனோட அப்பா அம்மா 2 பேருமே இறந்து போயிட்டாங்க. அதனால பனிப்பிச்சை தன்னோட எல்லா பாசத்தையும் தன்னோட மனைவி மேலதான் வச்சிருந்திருக்கான். ஆனா கடந்த 8 வருஷமா இந்த தம்பதியோட வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை கூட வராம இருந்திருக்கு. சரியா 2020ல இந்த உலகத்தை ஆட்டி படைச்ச கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்ச அந்த டைம்ல தான் இவ்ளோ நாளா அமைதியா போயிட்டு இருந்த இந்த தம்பதியோட வாழ்க்கையில புயல் வீச ஆரம்பிச்சிருக்கு. எல்லா கண்ட்ரிலையும் கொரோனா லாக்டவுன் அப்ப எல்லாரும் வீட்டில தான் இருந்தாங்க. அந்த டைம்ல ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆன்லைன் கிளாஸ் நடந்துட்டு இருந்திருக்கு. இதனால தன்னோட வீட்ல நெட் கனெக்ஷன் இல்லைன்னு சொல்லி மேகலாவோட வீட்டுக்கு ஒரு 17 வயசு பொண்ணு ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்றதுக்காக வந்திருக்காங்க. அந்த 17 வயசு பொண்ணு மேகலாவோட அக்கா பொண்ணுன்னு சொல்லப்படுது. சொல்ல போனா அந்த பொண்ணுக்கு மேகலா சித்தி முறை அப்படின்னா பனிப்பிச்சை அந்த பொண்ணுக்கு சித்தப்பா, அதாவது அப்பா முறை. இப்படி அப்பா முறை கொண்ட பனிப்பிச்சை டெய்லி தன்னோட வீட்டுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ற அந்த பொண்ணு கிட்ட பாலியல் ரீதியா சில சேட்டைய பண்ண ட்ரை பண்ணிருக்கான். ஆனா இந்த விஷயத்த அந்த பொண்ணு பெருசா எடுத்துக்கல. இத பத்தி யார்கிட்டயும் சொல்லவும் இல்ல. ஒருவேளை இந்த விஷயத்த வீட்டுல சொன்னா ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாதுன்னு நினைச்சு யார்கிட்டயும் சொல்லாம இருந்திருக்கா. பனிப்பிச்சை பண்ற சேட்டைய அந்த 17 வயசு பொண்ணு மேகலா கிட்ட சொல்லலைனாலும் தன்னோட ஹஸ்பண்டோட நடத்தையில ஏற்படுற சில மாற்றத்தை வச்சு மேகலா கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது தன்னோட ஹஸ்பண்டுக்கு வீட்டுக்கு வர்ற அந்த 17 வயசு பொண்ணு மேல ஒரு கண்ணு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. மேகலாவோட ஹஸ்பண்டுக்கு அந்த 17 வயசு பொண்ணு மேல காதல் இருந்ததுனால தன்னோட ஒய்ஃப் கூட பேசுறத படிப்படியா குறைச்சிருக்கான். எனி டைம் அந்த பொண்ணை பத்தி நினைச்சு நினைச்சு கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு இருந்த இந்த டைம்ல மேகலா தன்னோட ஹஸ்பண்டை கண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க பண்றது தப்பு, அவ உங்களோட பொண்ணு, இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா உங்களுக்கு மிகப்பெரிய அவமானம், இவ்ளோ நாள் உங்களுக்குன்னு இருந்த நல்ல பேரும் கெட்டு போயிரும்னு சொல்லி தன்னோட ஹஸ்பண்டோட மனசை மாத்த ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா காதல் மோகத்துல இருந்த பனிப்பிச்சையோட மண்டையில மேகலா சொன்ன எந்த ஒரு அட்வைஸும் ஏறாம இருந்திருக்கு. இதனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள அடிக்கடி சண்டை வர ஆரம்பிக்குது. இந்த டைம்ல தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த டைரியில மேகலா சில விஷயங்களை எழுதியிருக்காங்க. சில நாட்களுக்கு அப்புறம், அதாவது 2020 நவம்பர் 17ஆம் தேதி நைட்டு மறுபடியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வர ஆரம்பிக்குது. இந்த டைம்ல பனிப்பிச்சை என்ன சொல்றான்னா, தன்னால அந்த மைனர் பொண்ணை மறக்கவே முடியாதுன்னு சொல்லி மேகலாவை பலமா அடிச்சிருக்கான். இதுல ஒரு கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த 17 வயசு பொண்ணுக்கு பனிப்பிச்சை தன்னை லவ் பண்ற விஷயமே தெரியாது. இப்போ மேகலாவை அடிச்ச பனிப்பிச்சை அந்த 17 வயசு பொண்ணு கூட வாழணும்னா மேகலா உயிரோட இருக்க கூடாதுன்னு நினைச்சு மேகலாவை பலமா அடிச்சிருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல மேகலாவோட வாயை பொத்தி கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி கத்தி அழுது நாடகமாடிருக்கான். இவன் அழுத அழுகையில ஒருத்தருக்கு கூட இவன் மேல சந்தேகம் வராம இருந்திருக்கு. இதுல ஒரு கொடூரமான விஷயம் என்னன்னா, மேகலா அந்த வீட்டுல பல சித்திரவதைகளை அனுபவிச்சு தன்னோட இறுதி மூச்சை விடும் பொழுது அந்த ரெண்டு குழந்தைங்களும் அந்த வீட்டுல தான் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது மேகலா உயிரோட இல்ல. அந்த டைம்ல இந்த ரெண்டு குழந்தைங்க அனுபவிச்ச வலிய வார்த்தைகளால சொல்லவே முடியாது. இப்போ மேகலாவோட மரணம் இயற்கையானது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி அந்த பொண்ணோட உடலை தோண்டி எடுத்து அட்டாப்சி பண்ணிருக்காங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல அந்த பொண்ணு கொலை செய்யப்பட்டது உறுதியாகிருக்கு. சோ போலீஸ் தன்னோட மனைவிய கொடூரமா கொலை பண்ணின பனிப்பிச்சைய அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. சிகரெட், குடி இப்படின்னு எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாகாம தன்னோட வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்த பனிப்பிச்சையோட வாழ்க்கையில வந்த காதல் மோகம் அவனை கொடூரமான செயலை செய்ய வச்சிருக்கு. ஒரு நபர் காதல், கள்ளக்காதல் இது ரெண்டுல எதை பண்ணினாலும் முடிவுல சில பயங்கரமான விளைவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும். சோ முடிஞ்ச வர உங்களோட பேரண்ட்ஸ்க்கும் வாழ்க்கை துணைக்கும் உண்மையா இருங்க. ஒருத்தரோட மனசுல காதல் வர்றது தப்பில்ல. அந்த காதல் மோகமா மாறும்போது சில உயிரிழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
ஸோ இந்த கேஸ்ல வர்ற பனிப்பிச்சையோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.